V A Business நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ஜூன் மாதம் குறிப்பாக தொழில் முனைவோர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் கிரகங்கள் ரீதியாக. ஏன்னா இப்போ இந்த ஒரு வருடத்தில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயமாக கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எல்லா யூடியூப்லேயுமே வந்த ஒரு விஷயம், நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறது. அப்போ எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ்ங்கிறது வந்து இந்த கிரகங்கள் வந்து கொண்டு வரவே போகுது, அது உறுதியாக தெரியுது. இப்போ இவ்வளோ நாள் படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தவங்க, உயிரோட இருக்கிறதே பெருசு அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சி, ரிலீஃப் எல்லாமே கிடைக்கவே போகுது உங்களுக்கு. பட் அது எந்த கிரகங்களால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இந்த ஒரு வருஷத்தில் வந்து நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கும்போது அதில் ஏதாச்சும் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு கை தூக்கி விடக்கூடிய தன்மையில் இருக்கும். அதுலேயும் வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய மெட்டீரியல்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, அல்லது சர்வீசஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க, ஆர்டர் கிடைக்கணும். ஆர்டர் கிடைச்சாதான் இங்கே அவங்க ஓவர் ஹெட்ஸு, சேலரிஸு இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண முடியும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கொஞ்ச நாளாக நிறைய பேர் வியாபாரிகளும் தொழில் முனைவோர்களும் நிறைய சிரமப்பட்டுட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டாங்க. பட் அவங்க எல்லாருக்குமே ஒரு விமோச்சனமாக இந்த காலம் அமையுமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம விரிவாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இது என்ன பண்ண போகுதுங்கிறத விரிவாக பார்ப்போம். முதலில் இருந்து ஆரம்பிப்போம். இதில் குறிப்பாக எண்கணித ரீதியாகவும் உங்களுக்கு விமோச்சனம், ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தேடிக்கொள்ளலாம். அதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, கிரகங்கள்ங்கிறது சுழன்று கொண்டே தான் இருக்கும். சில நேரங்கள் அது நன்மையாகவும் இருக்கும், சில நேரங்கள் நம்மளை போட்டு படுத்துவதாகவும் இருக்கும். அது தோஷமிக்கதாகவே அந்த கிரக சுழற்சி இருந்தாலுமே உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா அது எண்கணிதத்தினால் பண்ண முடியும். அதை பற்றின இலவச பொது பலன் குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில் வருது, பார்த்து பயன்பெறுங்கள். சிம்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, முதல் தகவலாக நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, கொஞ்சம் காசு பணத்து விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வைட்டமின் எம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ஸோ பணம் காசு அப்படிங்கிறது, மணி அப்படிங்கிறது உங்கள் கையில் மொத்தமாக வந்து பெருமழையாக விழுந்துடாது. முத்துமணி மாதிரி குட்டி குட்டியாக வந்து விழுந்துக்கிட்டு இருக்கும். இதை வச்சு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி ஏற்படுத்துகிறார். ஏன்னா அவர் வந்து அஷ்டம சனியாக வரார். நிறைய கடன் சிக்கல்களை உருவாக்குவாருன்னாலுமே அதை வந்து அதிலிருந்து உங்களை காப்பாற்றிவிடக்கூடிய ஹீரோவாக குரு ஒரு பக்கம் செயல்பட தான் போகிறார். ஏன்னா குரு தான் வந்து காசு வந்து கொடுக்கக்கூடிய, நேரடியாக கொடுக்கக்கூடிய பொண்ணவன்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில செயல்படக்கூடியவர். அவர் பதினோராம் வீட்டிற்கு வருவது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம்தான். இந்த மாசத்துல உங்களுக்கு முழுமையான நற்பலன்களை தரக்கூடிய ஒரு இடத்துல குரு தான் இருக்காரு. ஆனா இது எல்லாமே பயிற்சியெல்லாம் வந்து போன மாசமே ஆயிடுச்சு. மே மாசம் மார்ச் மாசமே எல்லா பயிற்சியும் ஆயிடுச்சு. ஆனா அதற்கான முழு பலன்கள் வந்து இந்த ஜூன் மாசத்துலேருந்து தான் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா அதை அனுபவிக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லணும். அதுலேயுமே வந்து சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா வந்து உங்களுக்கு யாரையும் நம்பி எந்த ஒரு ஆர்டரையும் நம்பி அதிகப்படியாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளார போயிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நான் இந்த சொல்லக்கூடிய இந்த அட்வைஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறுவதுங்கிறது, இந்த இடத்துல பள்ளம் இருக்கு மெதுவாக செல்லவும், அல்லது இந்த இடத்துல வந்து நீங்கள் தவிர்த்துட்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு போர்டு பார்க்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு கார் டிரைவிங்கில் இருக்கீங்கன்னா அது எந்த அளவுக்கு உங்களை காப்பாற்றும், எந்த அளவுக்கு அது உங்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். அதனால் உங்களுக்கு வந்து சேஃபாக கடக்கணும்னா இப்போ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாலே இந்த மந்த்தை வந்து நீங்கள் சேஃபாக கடந்துடலாம். அதிகப்படியாக கடன் வாங்கி ஒரு ஆர்டரை முடிச்சு கொடுக்கறதோ அல்லது வந்திருக்கிற இந்த ஒரு சின்ன ஆர்டருக்காக ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மிஷினரி வாங்கி வைக்கிறதோ அது எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் உங்களுடைய காசு தான் அதில் வந்து மாட்டிக்கும். ஸோ அது எதுவுமே நீங்கள் பண்ணாதீங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃபை கொடுக்குற மாதிரி ஒரு பிரீத் ஏர்னு சொல்லுவாங்க, கொஞ்சத்துக்கு கொஞ்சமாச்சும் உங்களை ஆசுவாசப்படுத்திக்கக்கூடிய வகையில் குரு வந்து உங்களுக்கு பணத்தை வந்து தருவார். ஆனால் அதை வந்து ரொம்ப பிளான் பண்ணி மெட்டிகுலஸாக பிளான் பண்ணி நீங்கள் செலவு பண்ணுங்க. ஏன்னா வியாபாரம்ங்கிறது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு மாத இறுதியிலையும் ஒவ்வொரு வியாபாரிகள் கண்ணுலேருந்தும் ரத்தம் வலியும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து சம்பளம் எடுத்து வைக்கணும், பில்டிங் ரெண்ட் எடுத்து வைக்கணும், கரண்ட் பில் கட்டணும், ஜிஎஸ்டி கட்டணும், எல்லா விஷயங்களும் ஒன்றா வந்து திணிக்கும் போது ஒரு வழி ஆயிடுவாங்க. ஸோ அதுக்கான பணத்தை வந்து கண்டிப்பாக குரு தரவே போகிறார். பட் அதை எடுத்து வேற ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சிக்கலில் மாட்டிக்குவீங்க. ஏ குரு வந்து உங்களுக்கு பணம் தரும்போதே இன்னொரு ஒரு கிரகமுமே அதை வந்து நிறைய விரயங்களை உண்டு பண்ணுவார். குறிப்பாக தேவையற்ற கான்டாக்ட்ஸ்னாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா ராகுவினால். ராகு ஏழாம் வீட்டில் வரும் பொழுது அது நட்பு ஸ்தானம், உங்களுடைய சுற்று வட்டாரம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாகவே பழகுங்க. இந்த காலகட்டத்தில் ஜூன் மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும் புதிய மனிதர்கள் வந்து பழகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அவங்கள டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி அவங்க கூட பழகுங்க. ஒன்றாம் வீட்டிற்கு கேது வருகிறார். இதில் ராகு கூட வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள வந்து ஸ்மூத்தாக காப்பாற்றிட்டு வர்றாரு. ஏன்னா குருவுடைய பார்வையில் இருக்கார். கேது ஒன்றாம் வீட்டில் இருக்கும்போது இன்னும் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து இந்த ஜூன் மாதத்திற்கான பலன்கள் பார்த்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இதில் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். பட் இது வந்து மாத பலன் தான். இந்த ஒரு மாதத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்க போகிறீங்க. ஆனால் வாழ்நாள் முழுமைக்குமே உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய முயற்சிகளையும் சுணக்கம் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு வகையில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அனுகூலமாக தேடி வரணும்னா எண்கணித ரீதியாகவும் நீங்கள் வந்து உங்கள் வியாபார பெயரை சரிபார்த்து கொள்வது மிகவும் நல்லது. உங்களுடைய வியாபார பெயர் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான குளுக்கோஸ். உங்களுக்கு அது பொருந்தக்கூடிய தன்மையில் இருந்தால்தான் உங்களை அதை எனர்ஜெட்டிக்காக ஓட வைக்கும். நீங்கள் நல்லபடியாக நீங்கள் இயங்குனாதான் அந்த வியாபாரமும் இயங்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். அப்போ தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும் இல்லையா? அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய வியாபார பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, யார் அந்த வியாபாரத்தை ரன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களுடைய வியாபார பெயர், இந்த ரெண்டு தகவலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான அந்த பொது பலன்களை நான் என்ன சொல்லுவேன்னா, அது ஒரு இலவச பொது பலன்களாக தான் இருக்க போகுது. குறிப்பாக யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த இலவச பொது பலன்கள் தரக்கூடிய அளவுக்கு எனக்கு நேரம் இருக்குது. மற்றவர்களுக்கு எனக்கு நேரமின்மை காரணத்தினால கொடுக்க முடியாது. பட் விஏ பிஸ்னஸ் மூலமாக வந்திருக்கிறாங்கன்னா என்னால் தர முடியும் அவர்களுக்கு. ஸோ மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் அனுப்பிச்சி வைப்பேன். அதில் தற்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கா இல்லையா, அப்படி பொருந்தலைன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக அதில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். நீங்கள் வழங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் குருவினுடைய அருளும் இருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் இந்த செகண்டு இந்த செய்தி போய் சேருது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்குனாலே உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் மறுபடியும் தலை தூக்க போகிறீங்க, அல்லது முன்பு இருந்ததை விட மிக சிறப்பாக ஏர்ன் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு நெக்ஸ்ட் லெவல் ஸ்டேட்டஸ்க்கு அப்கிரேட் ஆக போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். எனக்கு நான் கேட்ட அந்த தகவல்களை அனுப்பிச்சி விடுங்க. இலவச பொது பலன்களை நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். மூன்று நாட்களுக்குள்ளார மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.